எத்த, இந்த பொண்ணு யாருத்த?
மருமவனே, இந்த பிள்ளைய பார்த்தா உங்களுக்கு தெரியல? என்னைய மாதிரியே இருக்கு பாருங்க.
என்னது, இவியல மாதிரி இருக்கா? அத்தைக்கு எப்போ ரெண்டாவது பொம்பளை பிள்ளை பிறந்துச்சு? மாமா வேற அப்பயே போய் சேர்ந்துட்டாரே. நம்மளுக்கு தெரியாம இத்தனை வருஷம் இந்த பிள்ளைய எங்க வச்சு வளர்த்தாவ? பார்க்க ரொம்ப சின்ன பிள்ளையால தெரியுது. எத்தே, இந்த பிள்ளை இவ்வளவு நாளா எங்க இருந்துச்சு?
வெளியூர்ல தான் மருமவனே.
வெளியூர்லயா?
ஆமா மருமவனே, இப்பதான் படிப்பு முடிச்சிட்டு வந்திருக்கா.
அத்தை, இத்தனை நாளா இந்த விஷயத்த சொல்லவே இல்ல. நான் கேட்ட உடனே அப்படியே ஷாக் ஆயிட்டேன். ஆமா, என்கிட்ட தான் மறைச்சிட்டியா? சரோஜாக்காவது இந்த விஷயம் தெரியுமா தெரியாதா?
அவளுக்கு நல்லாவே தெரியும் மருமவனே.
அப்படியா? அட பாவி, என்கிட்ட இப்படி ஒரு மச்சினிச்சி இருக்கான்னு சொல்லாமலே விட்டுட்டா.
பாட்டி.
என்ன இந்த பிள்ளை வந்ததுல இருந்து பாட்டி பாட்டின்னு கூப்பிடுது? அத்தை என்னடான்னா அவிய சைஸ்ல இருக்குன்னு சொல்லியாவ. அம்மா தானே கூப்பிடணும், ஏன் பாட்டின்னு கூப்பிடுது? இவியல எதுக்கு பேத்தின்னு கூப்பிடியாவ? எங்களுக்கு பொம்பளை பிள்ளை பிறக்கல, மச்சானுக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் இருக்குது, அதுதான் வெளியூர்ல படிச்சிட்டு இருக்குன்னு சொன்னாவ. இந்த பிள்ளை அப்படின்னா யாரு? ஒருவேளை அவிய பிள்ளையா இருக்குமோ? ச்சே, இது தெரியாம அத்தைய சந்தேகப்பட்டேனே.
எம்மாடி பேத்தி, இதுதாம்மா உங்க மாமா. என் மக சரோஜா இருக்கால்ல, அவளோட புருஷன்.
அட, அத்தை மாமாங்காவ, அப்ப அவிய பிள்ளை தான் போல. இந்த பிள்ளை இங்க வந்திருக்கு, சரோஜாக்கு தெரிஞ்சா கோவப்படுவாளே.
மாமா, நல்லா இருக்கீங்களா மாமா?
ஆ, நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்கா?
நானும் நல்லா இருக்கேன் மாமா. எம்மாடி பேத்தி, நீ வந்த நேரம் பார்த்து வீட்ல யாரும் இல்ல, வெளிய போயிருக்காங்களாம்மா. இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க, இருந்து எல்லாரையும் பார்த்துட்டு போ. யாரெல்லாம் இருக்காங்க பாட்டி? உன் அத்தை இருக்கா, அத்தை பையன் இருக்கான். அவனும் இப்பதாம்மா உன்னைய மாதிரியே படிப்பு முடிச்சிட்டு வெளியூர்ல இருந்து வந்திருக்கான். அப்படியா பாட்டி? மாமாக்கு அவ்வளோ பெரிய பசங்க இருக்காங்களா? மாமா பார்த்தா சின்ன பையன் மாதிரி இருக்காங்க.
Thank you, thank you, thank you, thank you. நின்னுட்டே இருக்கியேம்மா வந்ததுல இருந்து, உள்ள வந்து உட்காரு. மாமா உனக்காக காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
வேண்டாம் மாமா, உங்களுக்கு எதுக்கு சிரமம்? நான் வீட்ல காஃபிலாம் குடிச்சிட்டு தான் வந்தேன்.
அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா, அப்படிலாம் சொல்லக்கூடாது. நீ எங்க வீட்டுக்கு எத்தனை வருஷம் கழிச்சு வந்திருக்கா? சரோஜா நீ வந்தது தெரிஞ்சு உன்னை கவனிக்காம விட்டுட்டேன்னு சொன்னா என்னைய தான் ஏசுவா. உள்ள போய் உட்காருமா, மாமா காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன்.
மாமா, உங்களுக்கு காஃபிலாம் போட தெரியுமா?
ம், உங்க அத்தைக்கு நான் எத்தனை நாள் காப்பி போட்டு கொடுத்துருக்கேன்.
அப்படியா? அத்தை கொடுத்து வச்சவங்க.
உனக்கு தெரியுது, அவளுக்கு தெரிய மாட்டேங்குதே.
மாமா, அப்ப உங்களை அத்தை பாராட்ட மாட்டாங்களோ?
பாராட்டுவாமா, நிறைய பாராட்டுவா. ஆனா கேட்க முடியாது, அந்த அளவுக்கு பாராட்டுவோம்.
ம், சரி மாமா. மருமவனே, பிள்ளைக்கு நான் காப்பி போட்டு கொடுக்கேன், நீங்க வேலைக்கு கிளம்புங்க.
எத்த, சரோஜா வெளியே போயிருக்கா, வர வரைக்கும் நீ வீட்லயே இருக்க சொன்னா, அதான் இங்கேயே இருக்கேன் அத்தை.
அப்படியா? எப்போ வருவேன்னு சொல்லிட்டு போனா?
ஒரு மணி நேரத்துல வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனா அத்தை. போய் ஒரு அரை மணி நேரம் ஆச்சு, இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல வந்துருவா.
அப்படியா? எம்மாடி பியாத்தி, இருந்து எல்லாரையும் பார்த்துட்டு போம்மா. வீட்டுல இன்னைக்கு சாப்பிட்டுட்டு தான் போகணும், சரியா?
எத்த, ஹோட்டல்ல ஆர்டர் பண்ணிட்டுமா இல்ல ஆடு கோழின்னு எதையாவது அறுக்கட்டுமா? என்ன பண்ணணும்னு சொல்லுங்க, 5 மினிட்ஸ்ல பண்ணிடுறேன்.
மருமகனே, ஹோட்டல்ல எல்லாம் வேண்டாம். வீட்டிலேயே சமைச்சு என் பேத்திக்கு இன்னைக்கு கொடுக்கணும். நாட்டுக்கோழி அடிச்சு நானே குழம்பு வச்சிருக்கேன் மருமகனே.
ஆ சரி அத்தை, வேற ஏதாவது வேணும்னா சொல்லுங்க, நான் வாங்கி தந்துட்டு வேலைக்கு போறேன். 1 ஹவர் பர்மிஷன் கேட்டாச்சு.
அப்படியா? சரி மருமகனே, வேணும்னா கேட்டேன்.
பிள்ளைய கூட்டிட்டு வந்து உள்ள உட்கார வைங்க அத்தை, நான் போய் காஃபி போடுறேன்.
பாட்டி, மாமா ரொம்ப நல்லவங்க. எவ்வளவு பாசமா இருக்காங்கல்ல? ஆமாம்மா, உன் அத்தைய உள்ளங்கையில வச்சு தாங்குவாரு. அது மட்டுமா, அத்தைய பெத்த என்னையும் தாங்கு தாங்குன்னு தாங்குவாரு. அப்படியா? ஆமாம்மா, நான் காப்பி பொடின்னு சொல்லியா அவர் போட்டுட்டு வரேன்னு ஓடியார் பத்தியா? எனக்கு வேலை தரதுக்கே மருமகன் சம்மதிக்க மாட்டாரு. ஏன் உங்க அம்மையே என்னைய வச்சு பார்க்கையில. ஆனா மருமகனே, நீங்க என் வீட்லயே இருங்க அத்தை, நானே உங்களை வச்சு பாத்துக்கிறேன், நீங்க எங்கேயும் வெளிய போக கூடாதுன்னு சொல்லிட்டாவ. உன் அத்தைக்காரி என்னைய ஒரு வார்த்தை சொல்லிட்டா கூட மருமகன் சத்தம் போடுவாவுமா. என்னைய அவிய பெத்த தாய் மாதிரி பாத்துக்கிடுவாவ. அவியலும் எனக்கு இன்னொரு பிள்ளை மாதிரிமா. அப்படியா பாட்டி? அப்போ நீங்க இங்க ஜாலியா இருக்கீங்க. ஆமாம்மா, இல்லைன்னா எப்படி இங்க இருக்க முடியும்? இங்கதான் நான் சந்தோஷமா இருக்கேம்மா. எனக்கு இந்த வீடு இங்க இருக்கவங்க எல்லாம் பிடிச்சிருக்கு பாட்டி. பிடிக்கணும், கட்டாயம் உனக்கு பிடிக்கணுமா. அத பாட்டிக்கு வேணும். பாட்டி, எனக்கு வீட்டை சுத்தி பார்க்கணும் போல ஆசையா இருக்கு. அவ்வளவுதானம்மா, வா நான் சுத்தி காட்டியே. சரி பாட்டி.
ஹலோ ராணி, என்ன மீட்டிங்ல தான் இருக்கியா? நான் கிளம்பி வரட்டுமா?
இவ்வளவு நேரம் வீட்ல என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? உங்களை உடனே வாங்கன்னு சொல்லிட்டு தானே வந்தேன்.
நான் வரணும்னு தான் நினைச்சேன் ராணி. பிள்ளை வீட்டுல ஒத்தையில இருந்தாளா, அதான் அவ கூட பேசிட்டு இருந்தேன். மதியத்துக்கு மேல கிளம்பி வரலான்னு பார்த்தேன். நீ இரு, நான் மதியத்துக்கு மேல கிளம்பி வரேன்.
நீங்க ஒன்னும் வர தேவை கிடையாது. மீட்டிங்கே 1 ஹவர்ல முடிஞ்சு போச்சு.
என்ன ராணி சொல்றா, மீட்டிங் முடிஞ்சிருச்சா?
ஆமா, முடிஞ்சிருச்சு. நான் வீட்டுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கேன், கொஞ்ச நேரத்துல வந்துருவேன்.
ராணி என்ன சொல்றா? ஆபீஸ்லயே இரு, நான் வாரேன்.
எதுக்கு இப்போ நீங்க இங்க வந்து என்ன பண்ண போறீங்க? நானே வீட்டுக்கு வந்து சாப்பிடறதுக்கு தான் வரேன். சாப்பிட்டுட்டு மதியத்துக்கு மேல வரலாம்.
ராணி, நான் சாப்பாடு எடுத்துட்டு வந்துடுறேன், நீ அங்கேயே இரு.
நான் தான் வேண்டான்னு சொல்றேன் இல்ல, வீட்டுக்கு தான் வரேன். போனை வைங்க.
என்னது இது, ராணி மீட்டிங் முடிஞ்சிருச்சு உடனே வாரேன்னு சொல்றா. இப்போ அனு வீட்டுல இல்லையே, என்ன பண்றது? ஃபர்ஸ்ட் அம்மா கால் பண்ணி அனுவை வீட்டுக்கு கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லணும். ராணி இங்க வரும்போது அனு மட்டும் இல்ல, அவ்வளவுதான்.
பாட்டி, யார் பாட்டி? உங்க அப்பா தாம்மா போன் போடியா. என்ன கோயிலுக்கு போயாச்சான்னு கேப்பான்னு நினைக்கேன். சரி பாட்டி, பேசுங்க. ஐயா மாணிக்கா, என்னப்பா?
அம்மா, ராணி வீட்டுக்கு வந்துட்டு இருக்காளா? மீட்டிங் முடிஞ்சிருச்சாமா? நீங்க உடனே அனுவை கூட்டிட்டு வீட்டுக்கு கிளம்பி வாங்க.
ஐயோ, என்னையா சொல்லியா? ராணி வீட்டுக்கு வந்துட்டு இருக்காளா? அம்மா வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்களா? ஆமாம்மா, உங்க அப்பா அப்படிதான் சொல்லியா. ஐயோ பாட்டி, போச்சு போச்சு. மாணிக்கா, என்னப்பா சொல்லியா?
அம்மா, பேசுறதுக்குலாம் இப்ப சுத்தமா டைம் இல்ல. நீங்க அணுவை கூட்டிட்டு வீட்டுக்கு உடனே வாங்க. ராணி வரும்போது அனு வீட்டுல எல்லாம் தெரிஞ்சா அவ்வளவுதான், ஏதாவது சொல்லுவோமா. நீங்க சீக்கிரமா வாங்க. நீங்க வர்றதுக்குள்ள வாட்ச்மேன் ஏதாவது வாங்கிட்டு வர சொல்லி நான் வெளியே அனுப்பிடுறேன். உடனே கிளம்பி வாங்கம்மா, டைம் இல்ல.
ஆ சரிப்பா, போன வை. பாட்டி என்னாச்சு பாட்டி, அம்மா வந்துட்டாங்களா? என்ன வரலம்மா, வந்துகிட்டு இருக்காளாம். போன் போட்டு சொன்னாலாம் உங்க அப்பாக்கு. அதான் உன்னைய உடனே கூட்டிட்டு உங்க அப்பா வீட்டுக்கு வர சொன்னேன். வாமா வீட்டுக்கு போயிருவோம். பாட்டி, அத்தை. ஆமாம்மா, உங்க அத்தையும் பார்த்துட்டு கோழி கறியில சாப்பிட்டுட்டு போக சொல்லலாம்னு நினைச்சேன். அதுக்குள்ள உங்க அம்மா இப்படி பறந்து வருவான்னு யாருக்கு தெரியும்? வந்து தொலைச்சிட்டாலே இன்னொரு நாள் நான் உன்னைய கூட்டிட்டு வந்து எல்லாம் செஞ்சு தரேம்மா, அத்தையும் பார்க்கலாம். இப்போ பார்த்துக்கிட்டு இருந்தா நேரம் ஆயிரும், உங்க அம்மா வந்துருவா. அம்மா வந்துட்டானா உனக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்கும் சேர்த்து ஏச்சி விடுமா. நம்ம வீட்டுக்கு போவோம், இன்னொரு நாள் வருவோம். நம்ம பாட்டி வந்து உன்னைய கூட்டிட்டு வரேன். சரி பாட்டி, நான் அத்தையை பார்க்கலாம்னு நினைச்சிட்டு வந்தேன். சரிம்மா, இன்னொரு நாள் பார்த்துட்டா போச்சு. அத்தை எங்க போயிட போறா? கூட்டிட்டு வந்து நான் காமிக்கேன். மருமவனே, மருமவனே.
என்னத்த?
மருமவனே, நாங்க கிளம்பி நேரம் ஆயிட்டு.
அத்தை, பிள்ளைக்கு கோழி அடிச்சு குழம்பு வச்சு கொடுக்க போறேன், நீ கிளம்புறேங்கிறிய.
அது வந்து மருமவனே, பிள்ளைக்கு வீட்ல அவசரமா ஏதோ ஒரு வேலை வந்துட்டான். அதனால இப்ப உடனே போய் ஆகணும்னு சொல்லியா. இன்னொரு நாள் நான் வேணா கூட்டிட்டு வரேன். இன்னைக்கு ஆற அமர உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு போகட்டும்.
அத்தை, இப்படி ஒரு கிளாஸ் காப்பியோட பிள்ளைய அனுப்பி வைக்கிறீங்கள அத்தை.
இருக்கட்டும் மருமவனே, நேரம் ஆயிட்டு, நாங்க போயிட்டு வரோம்.
ஆ சரி அத்தை.
மாமா போயிட்டு வரேன்.
ஆ சரிம்மா, அடிக்கடி வரணும்.
சரி மாமா.
ச்சே, சரோஜா வர வரைக்கும் பிள்ளை இருக்கும்னு நினைச்சா அதுக்குள்ள போயிட்ட. எப்படியோ சரோஜாவும் இந்த பிள்ளைய பார்த்து ரொம்ப வருஷம் இருக்கும். நானும் அவ பேரை சொல்லி நீ கோழிக்கறி சாப்பிடலாம்னு நினைச்சேன் லீவை போட்டுட்டு இப்படி ஆயி போச்சே.
ஐயா மாணிக்கா,
அம்மா, நல்ல வேளை வந்துட்டீங்கம்மா. ராணி இன்னும் வரல, வந்திருந்தா அவ்வளவுதான்.
நீ சொன்ன உடனே நானும் பயந்துட்டேயா. பிள்ளைய கடகடன்னு கிளப்பி கூட்டிட்டு ஓடி வந்துட்டேன்.
சாமி கும்பிட்டீங்களாம்மா?
ஏதோ அரைகுறையா தான் கும்பிட்டுருக்கு. இன்னொரு நாள் பிள்ளைய கூட்டிட்டு போகணும்.
எதுக்குமா ஓயாம? இதெல்லாம் ரிஸ்க் இல்ல. ராணி பார்த்தா அவ்வளவுதான். உங்களுக்காக இன்னைக்கு 2 தடவை வாட்ச்மேனை வேற வெளியே அனுப்பியிருக்கேன். இது மாதிரி அடிக்கடி பண்ணா அவன் போட்டு கொடுத்துருவாமா, அப்புறம் பிரச்சனை ஆயிரும்.
ஏய்யா, நான் எங்க கூட்டிட்டு போறேன்? கோயிலுக்கு தானே. தெரிஞ்சாலும் ஒண்ணும் பிரச்சனை ஆகாதுப்பா. சின்ன வயசுல இருந்து தான் ஒளிச்சு ஒளிச்சு பிள்ளைகளை வச்சு வளர்த்துட்டிய. இப்பயாவது நான் என் பேத்தி கூட சந்தோஷமா இருந்துட்டு போறேனே. அவளுக்கு தெரிஞ்சாதானே, தெரியாம பாத்துக்கிடுவோம்.
ம் சரிம்மா. அம்மா, கார் ஹாரன் சவுண்ட் கேக்குதுமா. ராணி வந்துட்டான்னு நினைக்கேன்.
அப்படியே வந்துட்டாளோ? எம்மாடி பேத்தி, வாமா, போய் உட்கார்ந்துக்கிடுவோம். அப்பதான் இயல்பா இருக்கும். ஆ சரி பாட்டி, வாங்க.
இல்ல சரோஜா, இவ்வளவு நேரம் இங்கனதான் இருந்தேன், இப்பதான் உள்ள போனேன்.
ஏங்க ஏங்க வாங்க. பொண்டாட்டி போனால என்ன கான் மாதிரி பாக்குறது கிடையாது. கண்ணாடி முன்னாடியே செட்டில் ஆயிட்டே போல.
நகையை அடகு வச்சுட்டு பணத்தை வாங்கிட்டு வர்றதுக்கு இவ்வளவு நேரமா? எவ்வளவு நேரம் வெயிட் பண்றது? பேசாம லீவ் போட்டுடலாமான்னு நினைச்சேன்.
ஆ
ஆமா, லீவ் போடுவியா? லீவு ரொம்ப அவசியம். லீவ் போட்டு வீட்ல தூங்கியது. அவ்வளவு கூட்டமா இருந்துச்சு, அதான் அடகு வச்சு எடுத்துட்டு வரக்கு நேரமாயிட்டு.
பணத்தை வாங்கிட்டு வந்துட்டியா?
ஆ, பணத்தை வாங்கிட்டு வந்தாச்சு. உங்களை அனுப்பி இருக்க வேண்டியது, நான் போய் அலைஞ்சிட்டு வந்திருக்கேன். இந்தாங்க பிடிங்க, இதை கொண்டு போய் பிள்ளை அக்கௌண்ட்ல போட்டுருங்க.
சரோஜா, பணத்தை இந்த பேக்லயே வச்சிருக்கா?
ஆமா, இந்த பையில தான் வச்சிருக்கேன். வேற என்ன பக்கத்து வீட்டுக்காரங்க பையில வைக்க முடியும்? இல்ல சூட்கேஸ் கொண்டு போக முடியுமா? 50,000 ரூபாயும் இதுல தான் இருக்கு. கொண்டு போய் அவன் அக்கௌண்ட்ல போட்டு விட்டுருங்க.
இல்ல சரோஜா, இந்த பேக்கை நான் எப்படி தூக்கிட்டு போறது? வேற பையில வச்சுதாயா.
சோ கடவுளே, நீங்க ஒரு பை கொண்டு போவீல்ல, அதுல எடுத்து வச்சு எடுத்துட்டு போங்க. பணத்தை போட்டுட்டு அப்படியே ஆபீஸ்க்கு போங்க.
ஆ சரி சரோஜா, வாங்கிட்டு ஒண்ணு சொல்லணும்.
என்ன சொல்லணும்?
அது வந்து உங்க அம்மா இருக்காவளா?
சோ கடவுளே, எங்க அம்மா கதை இப்ப தேவையா? முதல்ல போய் ரூபாய் போடுங்க போங்க. நேராவது பிள்ளை எக்ஸாம் எழுதுக்கு போகணும்.
ம் சரி சரோஜா, பையில எடுத்து வச்சு கொண்டு போறேன்.
ஏ அம்மா, ஒரு உருப்படியான வேலை பார்க்க மாட்டாரு. ஒண்ணு ஒண்ணுத்துக்கு நம்ம தான் சொல்லிட்டு கிடக்க வேண்டியிருக்கு. நான் மட்டும் அந்த வீட்ல இல்ல, ஒண்ணுல உருப்படியா நடந்துக்கிடாது. எம்மாடி பியாத்தி, மறுபடியும் வெளியூருக்கு படிக்க போவியம்மா? இல்ல பாட்டி, போக மாட்டேன். அப்படியாம்மா?
நீங்களா? நீங்க என்ன அடிக்கடி இங்க வாரிய?
எம்மாடி ராணி, என் பேத்திய பார்க்கதாம்மா வந்தேன். ஊர்ல இருந்து வந்திருக்காள, அதான் பார்க்கலாமேன்னு வந்திருக்கேன்.
அதான் ஏற்கனவே பார்த்துட்டு போயிட்டீங்களே. அன்னைக்கு என்னமோ அழுதுகிட்டு போனியே. ஏன் இந்த பக்கமே வரமாட்டேன்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். இன்னைக்கு என்ன சிரிச்சுக்கிட்டு வந்து உட்காந்துருக்கியே?
அது வந்துமா, என்னதான் எனக்கு மனசுல கஷ்டம் இருந்தாலும் என் பேத்தி முகத்தை பார்க்கும்போது சந்தோஷம் வந்துருது. என் பேத்திக்கு அப்படிதான், என்னைய பார்க்கும்போது அவ்வளவு சந்தோஷமா இருக்கா. இத்தனை வருஷம் தான் பிள்ளை முகத்தை காட்டாம வச்சிருந்தா. இப்பதான் ஊர்ல இருந்து வந்திருக்கா. அதனால தான் எனக்கு அடிக்கடி வந்து பார்க்கணும்னு தோணுது. அதனால தான் வாரேன். வந்து பிள்ளைகிட்ட பேசின பிறகுதான் எனக்கு நிம்மதியா இருக்கு. அனுமா, உனக்கு அப்படித்தானம்மா இருக்கு? ஆமா பாட்டி. சரிம்மா, நீ பார்க்க வந்தேன், பார்த்துட்டேன், பேசிட்டேன், சந்தோஷம். பாட்டி போயிட்டு வரேம்மா. ம் சரி பாட்டி. எம்மாடி ராணி, போயிட்டு வரேம்மா.
ஆ சரி.
மாணிக்கா, வரேன்பா.
அம்மா, குக்க சமைக்க சொல்லிட்டேன். சாப்பாடு இப்ப ரெடி ஆயிரும், இருந்து சாப்பிட்டுட்டு போங்கம்மா.
வேண்டாம் ஐயா, உன் தங்கச்சி வீட்ல விதவிதமா செஞ்சு வச்சிருப்பா. நான் போய் சாப்பிடலன்னா அவ வருத்தப்படுவா. நான் அங்கேயே போய் சாப்பிட்டுக்கிறியா? இங்க என்ன, உன் பொண்டாட்டிய சமைக்கிற வேற ஒரு ஆள் கையால சாப்பிடணும். அங்கன்னா என் மவ கையால சாப்பிடுவேல்ல. போயிட்டு வரேன்பா, பிள்ளைய பாத்துக்க.
ஆ சரிம்மா.
ஏ தங்கம், பாட்டி நாளைக்கு வரேம்மா. ம் சரி பாட்டி.
ஏ அனு, அவிய தினமும் வரவங்கக்காக நெருங்கிலாம் பேச வேண்டாம். என்னன்னா என்னன்னு வச்சுக்க, அதோட போதும். ரொம்பலாம் நெருங்கி பழகக்கூடாது.
அம்மா, அவங்க பாட்டி தானே?
பாட்டியா இருந்தாலும் யாரா இருந்தாலும் ஒரு அளவு தான். ஏங்க என்ன உங்க அம்மா நம்ம சமையலை பத்தி குத்தி பேசிட்டு போறவ? அந்த வீட்டில் இருக்கவ மட்டும் ரொம்ப இந்த சமையல் சமைச்சிருவாளா? நம்ம சாதாரண சமையல்காரியங்க வைக்கல. சமையல்ல கை தேர்ந்தவங்கள தான் நான் சமையலுக்கு வச்சிருக்கேன். என்னமோ அவ சமையல ஆவுன்னு பாராட்டிட்டு போறாங்க உங்க அம்மா. நீங்க உங்க அம்மையை சாப்பிட சொன்னீல்ல, அதுதான் தப்பு.
என் மேல அந்த வீட்டுக்கு பக்கம் வந்தா பச்சை தண்ணி கூட கொடுக்க கூடாது.
ஏன் ராணி இப்படி பேசுறா? நியாயப்படி நம்ம தான் அவங்கள பாத்துக்கணும். நீ முடியாதுன்னு சொன்னதுனால தான் அவங்க என் தங்கச்சி வீட்டுல போய் இருக்காங்க.
உங்க அம்மா பேச்சு சரி கிடையாது. இந்த மாதிரிலாம் பேசுனா எந்த மருமக பாப்பா? மகளை அப்படியே புகழ்ந்து தலைமையில தூக்கி வச்சுட்டு ஆடியாவே, என்னைய காலுக்குள்ள போட்டு மிதிக்கிறாவே.
எங்க அம்மா அப்படி என்ன தப்பா பேசிட்டாங்க ராணி? நீ வீட்டுல சமைச்சா நல்லா இருக்குன்னு தான் அம்மா சொல்லுவாங்க. ஏன் நீ முன்னாடி சமைக்கும் போது நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு தானே எங்க அம்மா விரும்பி சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. நீ இப்ப சமைக்கிறது இல்ல, குக்கு தான் சமைக்கிறாங்க. அதான் எங்க அம்மாவுக்கு பிடிக்கல, அதனாலதான் சாப்பிடாம போறாங்க.
ஆமா, நான் என்ன உங்க தங்கச்சி மாதிரி வீட்டுல சமையல்காரியா கிடக்கிறதுக்கு சாதாரணமானவளா? நான் ஒரு ஆபீஸை நடத்திட்டு இருக்கேன். எனக்கு வெளியே ஏகப்பட்ட வேலை இருக்கு. நான் பல பேருக்கு சம்பளம் கொடுக்கறவ. கொய் நீட்டி சம்பளம் வாங்குற இடத்துல நான் கிடையாது. அதனால தான் எனக்கு பல வேலைக்காரங்களை வச்சிருக்கேன். இதெல்லாம் அவங்களுக்கு எப்படி தெரியும்?
எங்க அம்மாக்கு அதெல்லாம் தெரியாதுதான் ராணி. அவங்க வீட்டுல ஒரு நல்ல மருமகளா இருக்கணும்னு எதிர்பார்க்கறாங்க.
அப்போ நான் எப்படி இருக்கேனா? நான் நல்ல மருமக இல்லையோ?
அப்படி சொல்லல ராணி.
உங்க அம்மைக்கெல்லாம் நான் வீட்டுக்குள்ளே கிடந்து கஞ்சியும் தண்ணி ஆக்கி ஊத்திக்கிட்டு இருக்கணும். அதான் கல்யாணம் முடிஞ்சதுல இருந்து இருந்தேனே. சை, அது ஒரு வாழ்க்கையா? இவ்வளவு சொத்து இருந்து உங்க அம்மைக்கு அனுபவிக்க தெரியல. நான் இதை அனுபவிக்கிறது மட்டும் இல்ல, பல மடங்கு பெருக்கி வச்சிருக்கேன். இதெல்லாம் அவியலால வந்தது இல்ல, என்னோட திறமையால வந்தது.
சரி ராணி, எங்க அம்மா ஏதோ தெரிஞ்சு தெரியாம பேசிட்டாங்க விடா.
நீங்க ஏன் மீட்டிங் வராம இங்க இருந்தீங்க?
அதான் சொன்னேனே ராணி, மதியத்துக்கு மேல வரலாம்னு நினைச்சேன். நீ என்னடானா மீட்டிங் முடிஞ்சிருச்சுன்னு சொன்ன, அதான் வரல.
மக வந்ததுதான் வீட்டை விட்டு உங்களால வெளியே போக முடியல. ஆமா, கேட்ல வாட்ச்மேன் இல்லையா? அவன் எங்க போனா?
நான் தான் ராணி அவனை வெளியே அனுப்புனேன்.
வெளியே போயிருக்கானே, எங்க அனுப்புனிய அவனே? கார் வரும்போது கேட்டை திறக்க கூட ஆள் கிடையாது. டிரைவரே இறங்கி வந்து கேட்டை திறந்திருக்கான். நான் கார்ல அது வரைக்கும் காத்திருக்க வேண்டியதாயி போச்சு. ஆமா, எதுக்காக அவனை வெளியே அனுப்புனியே?
ராணி, பிள்ளை சாக்லேட் கேட்டாலா அதான் வாங்கிட்டு வர சொல்லி அனுப்பியிருக்கேன்.
சாக்லேட்டா? சாக்லேட் சாப்பிட வேண்டிய சின்ன குழந்தையா?
ராணி, சாக்லேட் என்ன சின்ன குழந்தைங்க மட்டும் தான் சாப்பிடுமா? எல்லாருமே சாப்பிடலாம் ராணி.
வாயை மூடுங்க. யார் யார் என்ன சாப்பிடான்னு ஒரு விவஸ்தை இல்லை. ஏ அனு, என்ன சாக்லேட் சாப்பிடாம இருக்க முடியாதோ?
அம்மா, அது ஆசையா இருந்தது, அதான் கேட்டேன்.
ஆசையா இருக்கும் உனக்கு. அம்மா, கழுத்துல இருந்து செயினுங்க.
ஐயோ, செயின் எங்க போச்சு? போச்சு, இப்ப என்ன சொல்றது? எங்க விழுந்திருக்கோம்?
அனு, உன்னை தான் கேட்டுட்டு இருக்கேன். கழுத்துல இருந்து செயின் எங்க?
எம்மா, அது ரூம்ல இருக்கோம்னு நினைக்கிறேன்.
என்னது நினைக்கிறியா?
தெரியலம்மா, விழுந்திருக்கோம்னு நினைக்கேன்.
என்னது விழுந்துருச்சா?
அத்து விழுந்திருக்கோம் ராணி, மெலிஸ் செயின் தானே, சின்ன பிள்ளையில செஞ்சு போட்டது, பழசாயிட்டுல, வேற செயின் பண்ணி கொடுக்கலாம்.
அதுக்கு தங்கத்தை தூக்கி தெருவுல எரிஞ்சிருவாளோ? இங்க பார், ஒழுங்கா தேடி கண்டுபிடிச்சு பத்திரமா எடுத்து வை.
ஆ சரிம்மா. செயின் எங்க போயிருக்கோம்?